யாழில் அதியுயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து வீதி திறந்து வைப்பு. இலங்கையில் அமுலுக்கு வரும் வகையில் புதிய நடைமுறை. தேர்தல் சட்ட மீறல்கள் மற்றும் வன்முறைகளின் அடிப்படையில் 55 பேர் கைது. மாகாண சபை தேர்தலின் பின் புதிய அரசியல் அமைப்பு, பிரதமர் வாக்குறுதி. அரகலய போராட்டக்காரர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள பல்வேறு குற்றச்சாட்டுகள். சர்வதேச ஊடகம் ஒன்றில் திடீர் பேசுபொருளாகியுள்ள இலங்கை. வடக்கில் மூடப்பட்டுள்ள பல பாடசாலைகள், கல்வி அமைச்சு வெளியிட்ட தகவல். யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தின் அதியுயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து வீதியானது இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. அச்சுவேலியிலிருந்து பருத்தித்துறை கடற்கரை நோக்கி செல்கின்ற வீதியை இவ்வாறு முழுமையாக இன்று காலை 6 மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் பயணிகள், பேருந்துகள், பொதுமக்கள் என பலரும் மிகவும் மகிழ்ச்சியாக அந்த வீதியினால் பயணிப்பதை அவதானிக்க முடிந்தது. அதியுயர் பாதுகாப்பு வலயத்தின் அறிவித்தல். இந்த வீதியானது பலாலி அதியுயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள இராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் வீதியாகும். இந்த வீதியினூடாக பயணிக்கும் அனைவரும் சில அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என்று கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் வீதி திறக்கப்படும் நேரம் முற்பகல் 6 மணி தொடக்கம் பிற்பகல் 5 மணி வரை மாத்திரமே. வீதியினுள் பயணிக்கும் வாகனங்களுக்கு இடையில் நிறுத்துதல், திருப்புதல் தடை செய்யப்பட்டுள்ளது. வீதியில் பயணிக்கும் சந்தர்ப்பத்தில் வீதியின் இருபுறமும் புகைப்படம் எடுத்தல், ஒளிப்பதிவு செய்தல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த வீதியில் பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் தவிர்ந்த ஏனைய பாரவூர்திகள் பயணிப்பதற்கு தடை. இந்த வீதியில் செல்லக்கூடிய வேகம் ஆகக்கூடியது 40 கிலோமீட்டர் மாத்திரமே. இந்த வீதியில் பயணிக்கும் சாரதிகள் மற்றும் அனைவரும் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆவணங்களை பயணத்தின் போது வைத்திருத்தல் அவசியம். இவ்வாறான அறிவுறுத்தல்களை மீறுதல் சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய குற்றமாகும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்கு அட்டை மூலம் பணம் செலுத்த அனுமதிக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த நடைமுறை அடுத்து வரும் நாட்களில் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இந்த பரீட்சார்த்த திட்டம் ஹொட்டாவ மற்றும் ஹடவத்த சந்திப்புகளில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அத்துடன் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்கு டெபிட் மற்றும் கிரெடிட் அட்டைகள் மற்றும் QR குறியீடுகளை பயன்படுத்தி பணம் செலுத்த முடியும். இந்த திட்டத்தை தொடர்ந்து மே மாதம் முதல் நாட்டிலுள்ள அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் அட்டை மூலம் பயணம் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமீறல்கள் மற்றும் வன்முறைகளின் அடிப்படையில் 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் 13 பேர் வேட்பாளர்கள் என போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் 11 வாகனங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. போலீசாருக்கு இதுவரை மொத்தமாக 123 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. இவை மார்ச் மாதம் 3ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி வரை காலை 6 மணி வரை பதிவாகிய குற்றங்களாகும். இவ்வாறு செய்யப்பட்ட முறைப்பாடுகளில் 24 வன்முறை சம்பந்தமானவை, 99 தேர்தல் சட்ட மீறல்கள் சம்பந்தமானவை. தேர்தல் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டு மக்களின் அபிலாசையுடன் மாகாண சபை தேர்தலை தொடர்ந்து புதிய யாப்பு உருவாக்க பணிகளை மேற்கொள்வோம் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்தில் நீதியை பெற்றுக் கொடுக்கும் கடப்பாடு அரசுக்கு உண்டு. இருப்பினும் தனிப்பட்ட முறையில் விசாரணைகள் மேற்கொள்ள முடியாது. நிறுவன கட்டமைப்பின் ஊடாகவே விசாரணைகளை மேற்கொள்ள முடியும். கடந்த காலங்களில் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் தோல்வியடைந்துள்ளன. அதனால் தான் நீதி பொறிமுறையின் தாமதம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் அசாதாரண சூழல் தோற்றம் பெறாத வகையில் நிறுவன கட்டமைப்புகள் பலப்படுத்தப்பட வேண்டும். இழப்பீடுகளுக்கான அலுவலகம் மற்றும் காணாமல் போனோர் அலுவலகம் ஆகியவை மீது பாதிக்கப்பட்ட மக்கள் நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பதற்கு பிரதான காரணம் அந்த அலுவலகங்கள் பேரளவில் ஸ்தாபிக்கப்பட்டவையாகும். இவ்வாறான நிலைமையே கடந்த காலங்களில் காணப்பட்டன. இதனை திருத்தவே நாங்கள் முயற்சிக்கின்றோம் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டு அரகலய போராட்டத்துடன் தொடர்புடைய 3882 பேர் மீது 9 வெவ்வேறு சட்டங்களின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்து நீதி கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் கையெழுத்திட்ட குறித்த கடிதத்தில் போராட்டக்காரர்களின் போது 11 பேர் உயிரிழந்ததை எடுத்துக்காட்டுவதுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மாத்திரமே இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அத்துடன் மீதமுள்ள குடும்பங்கள் தொடர்ந்து கடுமையான துன்பங்களை எதிர்கொள்வதுடன் போதுமான ஆதரவு கிடைக்கவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் தொடர்பான 709 விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான தனிநபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் பரந்த அளவிலான சட்டங்களை உருவாக்கியதுடன் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் விகிதாசார தன்மை மற்றும் நியாயத்தன்மை குறித்து கவலைகள் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி கோரி இந்த கடிதத்தை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினரின் குறைகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது.
அமெரிக்க நிர்வாகம் விதித்துள்ள புதிய கட்டண திட்டங்கள் குறித்து சர்வதேச ஊடகம் ஒன்று நடத்திய விவாதத்தில் எதிர்பாராத விதமாக இலங்கை முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது அமெரிக்காவுடனான இலங்கையின் வர்த்தக சமநிலையின்மை குறைவாக இருந்த போதிலும் இலங்கையை கட்டண பட்டியலில் சேர்ப்பதன் பின்னணியில் உள்ள தாக்கம் தொடர்பில் குறித்த ஊடக விவாதத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கமைய அமெரிக்கர்கள் இலங்கையிலிருந்து நிறைய துணிகளை வாங்குகின்றார்கள். ஆனால் இலங்கை அமெரிக்காவிலிருந்து அதிக எரிவாயு விசையாழிகளை வாங்குவதில்லை. அது சரி செய்யப்பட வேண்டிய வர்த்தக ஏற்றத்தாழ்வு அல்ல என்று விவாதத்தின் போது குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை, ஜோர்டான் மற்றும் சாம்பியா போன்ற நாடுகளை பட்டியலை பார்த்ததில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாக இந்த ஊடகத்தினுடைய தொகுப்பாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பரஸ்பர வர்த்தகம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பதில் தவறான தத்துவத்தை இந்த வரியுத்தி பிரதிபலிக்கிறது என்று அவர்களால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த வாரம் இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பை அறிவித்திருந்தார். இதன்போது இலங்கைக்கு 44% வரியை விதிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இலங்கையின் பொருளாதார நலனை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தால் அமெரிக்காவுடன் வரி விதிப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட திட்டமிடப்படுவதாக தெரிய வருகிறது. வடக்கு மாகாணத்தின் 13 கல்வி வலயங்களிலும் உள்ள பாடசாலைகளிலிருந்து 56 பாடசாலைகள் விரைவில் மூடுவதற்கான நடவடிக்கையை கல்வி அமைச்சு எடுத்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் 50க்கும் குறைந்த மாணவர்கள் கல்வி கற்கும் 266 பாடசாலைகள் உள்ளன என்று அதிர்ச்சி தகவலை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு முழுவதும் 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்டுள்ள பாடசாலைகளை 3 கிலோமீட்டருக்குள் வேறு பாடசாலை இருப்பின் அவற்றை மூடுவதற்கு தற்போதைய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கின் தற்போதுள்ள 13 கல்வி வலயங்களிலும் 981 பாடசாலைகள் இயங்குகின்றன. இந்த 981 பாடசாலைகளில் 2,29,000 மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். அதிலும் மிக மோசமான நிலைமையாக 266 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்களை கல்வி கற்கின்றமை வடக்கு மாகாண கல்வி அமைச்சால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. 266 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கின்ற போதும் 3 கிலோமீட்டர் தூரத்திற்குள் வேறு பாடசாலைகள் இல்லாத நிலையில் கடல் கடந்த சூழல், விசேட தேவை என்பவற்றை கருத்தில் கொண்டு மூடப்பட வேண்டிய பாடசாலைகளுக்கான பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது.